Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையோ ஜோதிட தாள்களையோ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதம் பதினேழாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய முதல் நாள். கிழமை நாளை நாள் புதன்கிழமை. அதே போல் நாளை நாள் திதி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசி திதி. நாளை நாள் ஒரு அற்புதமான நாள் என்பது இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். நாளை புதன்கிழமை பெருமாளுக்கு உகந்த கிழமை. நாளை திதி பெருமாளுக்கு உகந்த திதி. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அற்புதமான நாளாக இருக்கிறதுக்கு இன்னொரு ரீசன் வந்து பெருமாளுக்கு உகந்த மாதம் ஸ்டார்ட் ஆகுது. நாளை நாள் இப்படி பல விசேஷங்கள் பெருமாளுக்கு உகந்ததாக அமைகிறது. தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம். ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டிருக்கிறது போல புரட்டாசி மாதமும் பல சிறப்புகளை கொண்டிருக்கு. புரட்டாசி ஸ்டார்ட் ஆன முதல் நாள்லேருந்து புரட்டாசி முடிகிற வரைக்கும் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு மாதிரி பலன்கள் கிடைக்கும். அதற்கு காரணம் என்னென்னா, புரட்டாசியில் சூரியன் கன்னிராசியில் பயணம் செய்யும் போது அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் தான். ஸோ அந்த வகையில் பன்னெண்டு ராசிக்காரங்களும் புரட்டாசியில் செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறணும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ புரட்டாசி நாளை நாள் ஸ்டார்ட் ஆக போகுது. இதில் உங்கள் ராசிக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ இந்த புரட்டாசியை மட்டும் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். இந்த புரட்டாசியில் தான் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ நாளையிலேருந்து புரட்டாசி தொடங்குனதுமே பன்னெண்டு ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்களை நோட் பண்ணிக்கோங்க. அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. தமிழ் மாதங்களில் புனிதமான மாதமாக கருதப்படக்கூடியதும் பலரும் விரதம் இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது புரட்டாசி மாதம்தான். ஏன்னா புரட்டாசி மாதத்தில் பல சாஸ்திர ரீதியான மகிமைகள் கொண்ட மாதமாக இருக்கு என்பது குறிப்பிடப்படுது. வெங்கடாஜலபதி போன்ற பெருமாள் கடவுளுக்கு பலரும் இந்த மாதத்தில் சனிக்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மாதம் முழுக்க இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா மாமிசம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில பகல் விரதம் இருந்து படையல் செய்வது பல பேர் வீடுகளில் வழக்கமாக இருக்குது. இப்பேற்பட்ட சிறப்பு மிகுந்த இந்த மாதத்தில் மேசம் முதல் மீன வரையும் பன்னெண்டு ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு உங்கள் ராசிக்கு ஏற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு மேச ராசி செய்ய வேண்டியவை என்னென்னா, தொழிலை விரிவுபடுத்தலாம், நகை போன்ற பொருட்களை முதலீடு செய்யலாம். அப்புறம் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா, வீடு நிலம் வாங்க வேண்டாம், கட்ட வேண்டாம். ஸோ செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் உங்கள் ராசிக்கு இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்துக்குங்க.
நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க நீங்கள் புரட்டாசியில் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா கோவில் பயணங்கள் மேற்கொள்ளலாம், கோவில்களுக்கு தானம் கொடுக்கலாம். அப்புறம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னா மின்னணு சாதனங்கள் வாங்குவதை தவிர்க்கணும். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஃபேன் இந்த மாதிரி மின்னணு சாதனங்கள் எந்த பொருட்களையும் புரட்டாசி மாதத்தில் வாங்கக்கூடாது. மீறி வாங்கினீங்கன்னா அதனால் உங்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படும். அதனால் இந்த மாதிரி பொருட்கள் வாங்குவதை தவிர்க்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க நீங்கள் புரட்டாசியில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னா புதிய முயற்சிகள் எது வேணாலும் தொடங்கலாம். ஆன்லைன் சார்ந்த பிஸ்னஸ்கள் வந்து செய்யலாம். அப்புறம் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா இந்த புரட்டாசியில் வீடு கட்ட தொடங்க வேண்டாம். மீறி தொடங்குனீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நஷ்டத்தில் போய் முடியும். அதனால் வீடு கட்ட தொடங்க வேண்டாம் என்பது புரட்டாசியில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் புதிய முயற்சிகள் வந்து பிஸ்னஸ்க்காக வந்து நீங்கள் தொடங்கலாம். அதுவும் ஆன்லைன் பிஸ்னஸ்க்காக நிறைய முயற்சி பண்ணலாம். அப்புறம் கடகராசி. கடகராசிக்காரங்க நீங்கள் புரட்டாசியில் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாதது என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னென்னா வாகனங்கள் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யலாம். அப்புறம் செய்யக்கூடாதது என்னென்னா ஊர் மாறக்கூடிய எண்ணம் இருந்தால் அதை இந்த புரட்டாசியில் தள்ளி போடுங்க. புரட்டாசிலேயே அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சி பண்ணி நீங்கள் போயிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பயங்கர கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் ஊர் மாறக்கூடிய எண்ணம் இருந்தால் அதை தள்ளி போடுங்க. நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க நீங்கள் புரட்டாசியில் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்னங்கிறத சொல்கிறேன், தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னென்னா தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளலாம். அது எந்த பயணமாக இருந்தாலும் மேற்கொள்ளலாம். அப்புறம் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகள் தவிர்க்கணும். பத்திரிக்கை அடிக்கிறது, பெண் பார்க்கறது, இல்லை நிச்சயதார்த்தத்துக்கு தேதி குறிக்கிறது, இந்த மாதிரி திருமணம் தொடர்பான எந்த ஏற்பாடுகள் செய்வதையும் தவிர்க்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க நீங்கள் புரட்டாசியில் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாத விஷயங்களும் என்னங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயங்கள் சொல்கிறேன். பணி மாறுதல்களுக்கு முயற்சி செய்யலாம். நீங்கள் இப்போ இந்த முயற்சி செய்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அப்புறம் செய்யக்கூடாதது என்னென்னா வரன் தேட வேண்டாம். இந்த மாதத்தில் வரன் தேடுறது, வரனை அமைக்கிறது, இந்த மாதிரி எது பண்ணாலும் அது உங்களுக்கு எண்டில் போய் அழிவை தான் ஏற்படுத்தும். அதனால் வரன் தேட வேண்டாம் இந்த மாதத்தில். நெக்ஸ்ட்டு துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் என்னங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த மாதம் புதிய வாகனங்கள் வாங்கிறது போன்ற சுப காரியங்கள் செய்யலாம். அதே போல் செய்யக்கூடாத விஷயங்களில் வெளிநாட்டு பயணங்கள், அதாவது ட்ராவல் எதுவாக இருந்தாலும் தவிர்க்கணும். அதுவும் வெளிநாட்டு பயணங்களை முற்றிலும் தவிர்க்கணும். இதை நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னாவே பெரிய பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம் என்பது குறிப்பிடப்படுது.
நெக்ஸ்ட்டு விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரங்க நீங்கள் இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் சொல்கிறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலம் வாங்க யோகமானது ஏற்படும். ஆனால் இந்த மாதம் பேசி முடித்து விட்டு அடுத்த மாதம் ரிஜிஸ்டர் செய்யுங்க. இந்த மாதமே ரிஜிஸ்டர் செய்ய வேண்டாம். அதுலேயும் செய்யக்கூடாத விஷயங்களில் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் புரட்டாசியில் செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் சொல்கிறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. செய்ய வேண்டியது என்னென்னா, தங்கத்தில் முதலீடு வந்து செய்யலாம். அப்புறம் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா, காதல் விஷயத்தில் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. ரொம்பவே கவனமாக இருக்கணும். காதல் விஷயத்தில் கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் காதல் விஷயத்தில் கவனமாக இருங்க. அப்புறம் மகர ராசி. மகர ராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்னன்னா, நீங்கள் வெளிநாட்டு வேலைகளுக்காக முயற்சி செய்கிறதுலாம் இருக்குல்ல, அதுக்கான வேலைகளை இந்த மாதம் செய்யலாம். அப்புறம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னா, வாகனங்களில் கவனமாக இருக்கணும். வாகனங்களில் புதுப்பிக்கிறது இல்லை வாகனங்களில் ஏதாவது ஆல்ட்ரு பண்ணுறது இந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் வாகனங்கள் ரீதியாக கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவு வாகனங்களில் ஓட்டும் போது ரொம்ப பொறுமையாக இருக்கணுங்கிறது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசிக்கு புரட்டாசியில் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியதை சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. வீடு வாங்க யோகமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த டைம் பேசி முடித்து விட்டு எதுவாக இருந்தாலும் அடுத்த மாதம் ரிஜிஸ்டர் செய்யுங்க. மின்னணு சாதனங்கள் வாங்குங்க. அப்புறம் செய்யக்கூடாதது என்னென்னா, பயணம் செய்யும்போது கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவு பயணம் செய்வதை இந்த மாதம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மீன ராசி. மீன ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் புரட்டாசியில் என்னங்கிறத சொல்கிறேன், தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியதை சொல்கிறேன். இந்த மாதம் வரன் தேட தொடங்கினால் நல்ல வரன்கள் கிடைக்கும். ஆனால் அடுத்த மாதம் பேசி முடிங்க. தொடங்குறது தொடங்குங்க, முடிக்கிறது அடுத்த மாதம் முடிங்க. இது செய்ய வேண்டியது. செய்யக்கூடாதது என்னன்னா, ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்துக்கு பங்கம் வர மாதிரி எந்த ஒரு இதையும் செய்யக்கூடாது. ஸோ அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருங்க. அவ்வளோதாங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் புரட்டாசியில் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் இதுதான். ஸோ கரெக்டாக இதை நீங்கள் உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
பலரும் விரதம் இருக்கக்கூடிய மாதமான புரட்டாசி மாதம் பல சாஸ்திர ரீதியான மகிமை கொண்ட மாதமாக திகழ்கிறது. இப்போ நான் சொன்ன இந்த மேற்கொண்ட விஷயங்களை பன்னெண்டு ராசிக்காரங்க கடைபிடித்தீங்கன்னா இந்த மாதத்தில் பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற்று வெற்றியானது பெற முடியும். அதனால் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்க உங்கள் ராசிக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறுவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.